என் இனத்தை சேர்ந்தவர் ஜோசப். விஜய் என்றது புனைப்பெயர், அது திரைப்படத்திற்காக வந்த பெயர், புரியுதுங்களா? திரைப்படத்திற்காக ஒரு பேரை மாத்துவாங்க, அதுல விஜய்னு வந்துச்சு. அவருடைய பெயர் ஜோசப். ஜோசப்புக்கு கட்டாயம் நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். என்னுடைய ஆதரவு எப்பவுமே ஜோசப்புக்கு இருக்கும். இப்பவும் ஜோசப்புக்கு நான் சொல்லிக் கொள்கின்ற காரியம் என்ன, தம்பி அரசியல் வேண்டாம்.
ஏன் சார்?
என்னத்துக்கு அரசியல்? நன்றாக நடிக்கிற, நல்லா சம்பாதிக்கிற, எதுக்கு உனக்கு இந்த சலசலப்பு? இப்போ மக்கள்கிட்ட போய் என்ன செய்ய போற நீ?
மக்களுக்கு நிறைய நல்லது செய்யணும் தான் சார்.
அது நல்லது செய்யணும். சாதாரணமாக ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சுக்கிட்டோ இல்லை ஒரு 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 10 கிராமத்தை தத்து எடுத்து அந்த கிராமத்து மக்களுக்கு நல்லது செய்துட்டு போன்ற நான்.
எதுக்கு?
எதுக்கு அரசியலில் வந்தாதான் செய்ய முடியும்னு சொன்னா, இப்போ நான் இருக்கிறேங்க, நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன், நான் எத்தனையோ பேருக்கு உதவி செய்கிறேன். இதெல்லாம் நான் வெளியே சொல்றதே கிடையாது, யாருக்கும் தெரியாது, ஆனா அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நல்லது செய்துட்டு போன்ற, எதுக்கு அரசியல்ல வந்தாதான் செய்யணும்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஏன்னா என் இனத்தை சார்ந்தவர் ஜோசப். ஜோசப்புக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஆலோசனை இதுதான், அரசியல் வேண்டாம் தம்பி.